குழந்தைங்க விருப்பப்படுற மாதிரியும் சமைச்சு கொடுக்கணும், அதே நேரத்தில் சத்துள்ளதாகவும் இருக்குன்னா இந்த ராகியில் தேங்காய் பூவும் நாட்டு சர்க்கரையும் ஸ்டஃப் பண்ண இடியாப்பம் செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இடியாப்பம் மாவு ரெடி பண்ணுறதுக்கு 2 கப் கேழ்வரகு மாவும் அரை கப் அரிசி மாவும் எடுத்துருக்கிறேன். நான் கடையில் பேக்கெட்டில் வாங்கின மாவு தான் எடுத்துருக்கிறேன். இதை மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. மாவு பார்த்தீங்கன்னா கை பொறுக்கிற சூடில் தான் இருக்கும். இதை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இங்கே கொதிக்கிற தண்ணியில் 1 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பச்சை மாவும் இல்லாமல் எல்லா மாவும் இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறமா இதை மூடி வச்சுருங்க. கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா இதை இன்னொரு வாட்டி பிசைஞ்சிட்டு இடியாப்பம் புளிய ஆரம்பிச்சலாம். கையில் கொஞ்சம் தண்ணி தொட்டுட்டு இதை எல்லாத்தையுமே நல்லா ஒன்றா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி லூஸாக இருந்தால் தான் இடியாப்பம் புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றுனதுக்கப்புறமா நடுவில் கொஞ்சம் தேங்காய் பூவும் நாட்டு சர்க்கரையும் வச்சுட்டு மேலே இன்னொரு வாட்டி சுற்றி எடுத்துக்கோங்க. இது வேக வைக்கிற டைம் பார்த்தீங்கன்னா 5 நிமிஷத்தில் வெந்துடும். இந்த மாதிரி எல்லாத்தையும் புழிஞ்சு எடுத்ததுக்கப்புறமா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் வச்சு எடுத்துட்டிங்கனாலே
சூப்பரான சாஃப்டான கேழ்வரகு ஸ்டஃப்டு இடியாப்பம் தயாராயிரும். இடியாப்பம் உலக்கில் பார்த்தீங்கன்னா சுற்றுனதுக்கப்புறமா உங்களுக்கு அடுத்த தடவை சுத்த மாதிரி இந்த மாதிரி அடைக்குதுன்னா சுற்றி முடிச்சதுக்கப்புறமா இதை ரிவர்ஸில் ஒரு வாட்டி சுற்றிட்டு பின்னாடி நல்லா தண்ணி தடவி எடுத்துட்டிங்கன்னா அடுத்த வாட்டி சுற்றும் போது அடைக்காமல் வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட இடியாப்பம் தயாராகிருச்சு. கெட்டியான தேங்காய் பாலோடு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.